எத்தியோப்பியாவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அமைதியாக இருந்த ஒரு எரிமலை திடீரென வெடித்து உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த செயல்பாடும் இல்லாமல் அமைதியாக கிடந்த ஹெய்லி குப்லி எரிமலை எந்த முன் எச்சரிக்கையுமின்றி திடீரென வெடிச்சிருக்கு. இந்த பெரும் வெடிப்பால் சுமார் 14 கிலோமீட்டர் உயரம் வரை சாம்பல் மேகங்கள் வானத்தை மூடியுள்ளன. இதன் தாக்கம் எத்தியோப்பியாவை மட்டுமின்றி ஆசியாவின் பல நாடுகளிலும் உணரப்பட்டு வருகிறது. சாம்பல் மேகங்கள் ஏமன், ஓமன், இந்தியா மற்றும் வடக்கு பாகிஸ்தான் பகுதிகளை சூழ்ந்துள்ளதாக வானிலை மையங்கள் தெரிவிச்சிருக்கின்றன. டெல்லி வான்வெளியில் மாலை 7:30 மணி வரை சாம்பல் துகள்கள் நிலைத்திருக்கும் எனவும் கண்காணிக்கப்பட்டுள்ளது. இந்த சாம்பல் மேகங்கள் தற்போது சீனா நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. விமான சேவைகள் பல இடங்களில் பாதிக்கப்பட்டு சில பாதைகள் மாற்றப்பட்டுள்ளன. சாம்பல் துகள்கள் என்ஜின்களில் புகுவதால் விமான போக்குவரத்து பெரும் அபாயத்தில் உள்ளதாக நிபுணர்களும் எச்சரித்திருக்கின்றனர். ஆனால் மிகப்பெரிய கேள்வி, 10,000 ஆண்டுகளாக அமைதியாக இருந்த இந்த எரிமலை ஏன் திடீரென வெடித்தது? விஞ்ஞானிகள் கூறுவது, நீண்ட காலம் செயலற்ற நிலையில் இருந்ததால் தான் இந்த எரிமலை அணைந்துவிட்டது என கருதப்பட்டது. ஆனால் பூமியின் உட்புற அழுத்தம் மெதுவாக அதிகரித்து வந்திருக்கலாம். அந்த அழுத்தம் ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத நிலையில் வெடித்திருக்கலாம் என்றும், இந்த திடீர் வெடிப்பு உலகெங்கிலும் இருக்கும் எரிமலை ஆய்வாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.